Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் அஞ்சாம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். பிள்ளைகள் விஷயத்தில் மனம் விட்டு பேசுவது நன்மை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். வியாபாரம், தொழில் போன்ற விஷயத்தில் டக்கென்று முடிவு செய்து அனுகூலமான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கலை தீர்த்து கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் அதீத ஏற்றத்தை பெறக்கூடிய நாள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பையும் சந்தோஷத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது தனிப்பட்ட முறையில் செல்வாக்கை உயர்த்தி தரக்கூடிய நல்ல காலகட்டம். தாய் வழி உறவில் அதிக கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, பழைய கடன்களை பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி, தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம், வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது, புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தருவது, வண்டி வாகன மாற்றங்கள் மனதில் சந்தோஷத்தையும் தெளிவையும் ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். வார்த்தைகளில் தேவையில்லாத குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். லாபமும் சந்தோஷமும் அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் பெரிய அளவு சக்சஸையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். அதே சமயம் தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் தவறான முடிவுகள் சிலர் எடுப்பதும், துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் யாரோ ஏதோ சொல்வதை கேட்டு இருக்கிறதை விட்டுவிட்டு பறக்க ஆசைப்பட்டு தவறுகள் அதிகமாகலாம். பிள்ளைகள் விஷயம், பிள்ளைகளுடைய வண்டி வாகனத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். முப்பத்தாறு வயது கடந்த சிம்மராசிக்காரர்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் சிறிது கவனம் கவனம் என்பதுதான் முக்கியம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் சிறிது கவனமாக இருந்தால் மற்ற விஷயங்களெல்லாம் சாதகம், சந்தோஷம், அனுகூலத்தை தரும். டக்கென்று சுபகாரியத்தை முடித்து கொள்ளக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் ஏற்றத்தை பெறுவார்கள். வியாபாரத்தில் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு பெறக்கூடிய அற்புதமான ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் தடைகள் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு அனுகூலத்தை தரும். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய நன்மையும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்பட்டாலும் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு பதட்டம் இருந்த சூழ்நிலை இன்று மறையக்கூடிய நாள். பொறுமையாக கையாண்டால் எல்லா விஷயமும் ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படும். பதட்டம் இல்லாமல் இருப்பது பெரிய அளவுக்கு முக்கியம். கண்டிப்பாக அனுகூலங்கள் வார்த்தைகள் விஷயத்தில் மட்டும் கெடுத்து கொள்ளாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம், வியாபாரத்தில் அற்புதமான ஏற்றம் என்று சகல விதத்தில் நன்மைகள் காணப்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். புதிய முயற்சிகள் பெரிய அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தேக ஆரோக்கியத்திலும் உணவு முறையிலையும் சரி செய்து கொண்டாலே மற்ற விஷயங்கள்லாம் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். தனிப்பட்ட முறையில் பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் இல்லாமல் இருப்பதும், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அதீத கவனமாக இருப்பது மிக மிக முக்கியமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்வது நன்மையை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் சிறிய வாக்குவாதம் பெரிய சிக்கலையும் பெரிய மன கஷ்டத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் உத்தரவாதத்துடன் அனுகூலமான சூழ்நிலை கிடைப்பதை சரி செய்து கொள்ளுங்கள். வியாபாரத்தில் கோபதாபம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் நம்பிக்கையும் சிறிது கவனமாக பார்த்து கொள்வது மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழிலில் இழுபறியாக இருந்த நிலைமை டக்கென்று மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயம் அற்புதமான ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் பதட்டமில்லாமல் இருந்தாலே ஜெயம் உண்டு. மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.